ஏன்னா உன்னை எங்க தான் நான் போறது?
ஆ, குமரிமுத்து தெருப்பா.
என்னண்ணா நீ? நான் இருந்தா ஒரு நிமிஷம், அதை ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கேட்போம். ஐயா ஒரு நிமிஷம். அண்ணா நீயே கேளுண்ணா.
பா, இங்க குமரிமுத்து தெரு எங்கப்பா இருக்க?
குமரி முத்து தெருவா போனோம்.
அதுதான்பா, நீ குமரி முத்து தெரு எங்க இருக்குன்னு சொன்னா இப்ப விட்டுற போறேன்.
ஆமாப்பா, எங்கப்பா இருக்கு கொஞ்சம் சொல்லுப்பா.
சொன்னா கரெக்டா போயிடுவீங்களா?
அட ஆட்டோக்காரன்பா, கரெக்டா போயிட மாட்டேனா, கூட்டின்னு போயிடுவோம்பா.
ஜானகிராமன் தெரு தெரியுமா?
ஜானகிராமன் தெரு எங்க இருக்கு?
ஜானகிராமன் தெருவே தெரியாது, அப்புறம் குமரி முத்து தெரு எப்படி தெரியும் உனக்கு?
கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிங்க தம்பி. ஆட்டோக்கார விலாவரியா கேளுங்க.
ஏன்னா விலாவரியா தானே அவர்கிட்ட கேட்டுனுக்கிறேன். குமரி முத்து தெரு எங்க இருக்குன்னு சொன்னா உன்னை போய் கூட்டின்னு போக கூட போறேன்.
எப்பா சொன்னா வேலைக்கு ஆகாது, நான் உன கூட வந்து காமிக்கிட்டோமா?
அங்க உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டு எனக்காக வரேன்றீங்களே.
மனுஷனுக்கு மனுஷன் ஹெல்ப் பண்ணுங்க, அந்த மனசு இருக்கணும்.
அடா அடா அடா, நல்ல மனசுங்க உங்க மனசு.
திருக்குறள் என்ன போட்டுக்குது?
திருக்குறளியா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு போட்டிருக்கு.
போட்டுருக்குல்ல போட்டுருக்குல்ல, அப்படி வாழணுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் போல வாழணுமா? ஐயா அந்த குமரி முத்து தெருவை நீங்களா காட்டுறீங்களா இல்ல நாங்களா போயிட்டோமா?
யோ ஆட்டோக்கார லூசானி, உனக்கு தெரியாதுன்னு அவரை கேட்டேன். அவர் ஏதோ ஒன்று கேட்கறாரு, பதில் சொல்லாம நானா போட்டு பண்ண எப்படி போவேன்?
ஏன்னா நீ எதனா மேப்பு போட்டிருந்தா கூட நான் திரும்ப விட்டுருப்பேனா இந்நேரம்.
மேப்பா அது பார் பள்ளம் தெரியுதா?
ஏங்க அந்த பள்ளம் கூட எனக்கு தெரியலன்னா ஆட்டோக்கு லைசன்ஸ் எப்படிங்க நான் வாங்கியிருக்க முடியும்?
நீங்க சொன்னீங்கல்ல மேப்ப, அதை பார்த்து வந்து முந்தா ஊர்ந்து எழுந்து போனான்.
ஐயோ அப்படியா? என்ன இருக்குது அதுல?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அவர் ஒழுங்கா வழி சொல்றாரு, அது ஒழுங்கா கேட்காம நல்ல நல்ல பேசியிருந்தா.
ஏங்க நான் ஹெல்ப் பண்றேங்க, நாளை பின்ன நீங்க ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா?
அடடா, ஹெல்ப்புன்னு கேளுங்க, நான் பண்ணுவேன். வாங்க வாங்க உட்காருங்க.
போப்பா ஜானகிராம தெருவுக்கு.
ஏன்னா அதான் எனக்கு தெரியாதானா?
நான் சொல்றேன் போப்பா. என்னப்பா நீ கிராஸ் கொஸ்டின் கேட்டுங்கிற?
ஏதோ சொல்றீங்க, போறேன். சொல்லுமா.
பச்சரிசி அரைக்க பழைய தெரு வரைக்கும் போனோம், ஆட்டோ வருமா?
பச்சை அரிசி அரைக்கிறதுக்கு மாவு மில்லுக்குள்ள போனோம், இது ஜானகிராமன் தெருக்குள்ள போகுது.
ஏப்பா ஜானகிராமன் தெரு பக்கத்துல தான் பழைய தெரு இருக்குது.
பழைய தெரு பக்கத்துல தான் ஜானகிராமன் தெருவா? அப்படியாங்க?
எப்பா அந்த அம்மா போய் சொல்லுது.
பொய்யா நான் சொல்றேனா? ஏ பல்பா வாயா,
ஏய் எந்த பல்பு போய்
ஏங்க இருங்க, லேடிஸுங்க உட்காருங்க.
என்ன ஆட்டோ வரேன்னா என்ன ஓவரா துள்ளுது?
ஏமா அம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா. நானும் ஜானகிராம தெரு வரைக்கும் தான் போறேன், அது பக்கத்து தெருவு சொல்லிக்கோங்க. வாங்க வண்டியில வந்து ஏறிக்குங்க.
நோ என்ன அதே ஏத்துற?
தம்பி பாவம், பக்கத்து தெருவு தானாம,
அதுவும் நமக்கு எதனா சில்லறை தேரும் தம்பி, அதனாலதான்.
சரி சரி, மூஞ்சி பாரு, சோப்புடவா மூஞ்சி.
கத்தாதீங்க.
ஆட்டோக்கார் ஏறிக்கிட்டுமா?
இது கார் இல்லக்கா, ஆட்டோ.
நக்கல் எழுபது பர்சன்ட் ஏறி இருக்குது உங்களுக்கு ஆட்டோக்கார் உங்களுக்கு. யோ நவரியா, நீ உள்ள வேகார் போ.
டேய் உள்ள போய் வேற போ போ.
வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா, ஆட்டாம போ.
அட எடுக்கிறேன் இருண்ண.
மிஷின்காரமா கொஞ்சம் பார்த்து எங்களை இறக்கி விட்டுருமா. ஏமா அரிசிமா ஒண்ணு அதிர்ஷ்டத்துக்கா?
அதெல்லாம் தித்தரிசா இருக்கணும்.
யோ, யார் பக்கத்துல சொல்றீங்க?
ஏமா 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 சண்டை போட்டு
ஏமா உண்மையிலே சண்டை போடாதப்பா.
யார் பார்த்து திருட்ட சொல்றாங்க? போய் ஆட்டோ விட்டு கீழே இறங்குங்க.
சண்டை என்னால கத்த முடியல.
ஏமா ஏமா
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பிளீஸ்.
ஐயோ ஐயோ,
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
வந்துச்சிங்களா? இதுதானா?
இந்த இடம் இல்ல, நான் வர வேண்டிய இடம் வந்துச்சு. இந்த மகள் தெரியும், நல்லா கூட்டின்னு போங்க. சூப்பர் டப்பா முடிஞ்சு.
யோ,
தம்பி தம்பி நீ வர வேண்டிய இடம் வந்துச்சு, நீ பாட்டு போயிட்டே இருக்க.
அதான் பழைய தெருக்கு பாரு, இந்த பழைய மூஞ்சி இதே கூட்டின்னு வாங்க, வழி காட்டும்.
யார் பத்து பழைய முஞ்சினா பழைய முஞ்சின்னு சொன்ன மட்டும் மூணு பஞ்சு விடுவா விடு.
ஏமா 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 ஆ போ, ஏப்பா நீ போ நீ போ வாமா, நீ தாம்மா வழிகாட்டுறதுக்கு ஏறுமா.
ஏய் உன்னை பாத்துக்கிறாரு, என் தெரு பக்கம் வரல கள்ளத்துக்கு அடிக்கிறேன்.
யோ போயா பல்பா வாயா.
ஏமா நீ வேற வாய மூணு உள்ள ஏறுமா, நீ வரும்போது கல்ல வச்சுக்கோ போப்பா.
யோ நீ ஏறியா?
வர கோவத்தை கொள்ளத்துக்கு அடிக்கிறேன்.
மாவன கல்ல தடிப்பா விடு, சாணி எடுத்து அடிப்பா, சும்மா விட மாட்டேன்.
ஏமா வேணாமா வேணாமா, நீ வண்டி ஏறுமா.
சானியா அச்சா ரொம்ப டேமேஜ் ஆயிடுமே, பாத்துக்கிறோம் உன்னை.
யோ பயந்தாங்களே போ போ. யோ நவரியா.
ஆ பயந்தா கோழி தான் ஏறுமா.
யோ ஆட்டோக்கார ஆட்டடியா. செம்ம டென்ஷன் இதுல டப்பா வாயா.
ஏமா விடுமா விடுமா விடுமா. பாப்பா நீ எடுப்பா வண்டி நேரா போ.
உன்னை சும்மா விட மாட்டேன்.
விடு விடுமா விட்டுருமா விட்டுருமா, அப்புறம் பார்த்துக்கோ. போப்பா போ, கம்முன்னு போ. ஏம்மா உனக்காவது வேணா கேட்டா ஏதாவது ரொம்ப வரும் சொல்லுவாங்கடா, அப்ப நிறுத்திக்கோ டிரைவரே. அவங்களா சொல்லுவாங்க, அப்ப நிறுத்திக்கோ.
சரி,
டிரைவரே தெரு பேர் தெரியுமா தெரியாதா?
அதானா சிங்காரவேலன் தெரு.
நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
என்னம்மா நீ வேற நிறுத்துன்ற?
கம்னு நான் இறங்கணும்.
ஏக்கா குமரி முத்து தெரு எதுக்கா?
என்ன கேட்டா அந்த டப்பா என்கிட்ட போய் கேளு.
ஏமா நீ தானம்மா பழைய தெரு பக்கத்துல குமரிமுத்து தெருன்னு?
அது எங்கேயாவது இருக்க போய் தேடி பாரு. ஐயோ கூட்டம் நிறைய இருக்கும் போது.
கூட்டம் நிறைய இருக்குமா? ஏக்கா ஏக்கா என்ன என்னண்ணா அது?
யோ பைத்தியம் பூச்ச தாயா மிச்சம், எனக்கும் ஒன்றும் புரியல.
ஏனோ நம்ம குமரி முத்து தெரு தெரியுமான்னு சொல்லி கேட்டு ஒருத்தனை ஏத்தனோம்.
ஆமா,
அவன் இடம் வந்தவன அவன் இறங்கி போயிட்டான்.
இந்த அம்மா ரைஸ் மில் வந்தவொடனே இறங்கி போயிட்டாங்க. இப்ப நம்ம எங்கேயா போறது?
சரி வாங்கண்ணா, அங்க ஏதாவது கேட்டு பார்ப்போம்.
கொஞ்ச நேரத்துல ரணகலம் ஆகிட்டுச்சியா. போ.
போறேண்ணா.